ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான ஆந்திரா ஸ்டைல் கத்திரிக்காய் கறி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம ஊர்ல எல்லாம் எப்படி எண்ணெய் கத்திரிக்காய் ஃபேமஸோ அதே மாதிரி ஆந்திரா சைடில் இந்த குண்டி வெங்காய கறிங்கிறது ரொம்பவே ஃபேமஸுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சாதத்தோட வச்சு சாப்பிட அல்டிமேட்டாக இருக்குங்க. நீங்கள் பிரியாணியோட கூட சர்வ் பண்ணலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த டேஸ்டி அண்ட் சிம்பிளான ஆந்திரா ஸ்டைல் கத்திரிக்காய் கறியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. கத்திரிக்காய் கறி செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் மசாலா பேஸ்ட் அரைக்கணுங்க. அதுக்கு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கலாங்க. நான் வெள்ளை எள்ளு சேர்த்திருக்கேன், நீங்க கருப்பு எள்ளு கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் உடச்ச முந்திரி ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்திருக்கிற பொருள் எல்லாம் நல்லா ஃப்ரை ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதே டைமிங்ல ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். சின்னதா ஒரு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். மூணு பூண்டு, ஒரு அரை இன்ச் அளவு இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகணும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கிறேங்க. கொப்பரை தேங்காய் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் இல்லாதனால பச்சை தேங்காய் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தேங்காவையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். வெங்காயம் பாருங்க நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு நம்ம வறுத்து வச்சிருக்கிற பொருள் எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாங்க. இதோடவே ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். உங்க உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா நான் கோபுரம் மாதிரி எடுத்து சேர்த்துருக்கேங்க. நம்ம மொத்த கறிக்குமே உப்பு வந்து சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம எக்ஸ்ட்ராவா ஆட் பண்ணிக்கலாம். இதோடவே ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமா மல்லித்தழை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கலாங்க. தேவைப்பட்டா மட்டும் தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணியாட்டம் இருக்கக்கூடாது. மசாலா பேஸ்ட் வந்து நல்லா கெட்டியா இருக்கணும். இப்போ நம்ம மசாலா பேஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த கன்சிஸ்டன்சில அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை நான் இந்த பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ மசாலா அரைச்ச மிக்சி ஜார்லயே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை அரிஞ்சு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கலாங்க. தக்காளி பேஸ்ட்டும் ரெடி ஆயிடுச்சு, இருக்கட்டும். நான் இன்னைக்கு ஒரு ஆறு கத்திரிக்காய் எடுத்து வச்சிருக்கேங்க. இந்த மாதிரி கத்திரிக்காய் தான் எனக்கு கிடைச்சது. நான் இதை எடுத்து வச்சிருக்கேன். நல்லா பிளாக் கலர்ல இருக்கிற கத்திரிக்காய் யூஸ் பண்ணீங்கன்னா இன்னுமே சூப்பரா இருக்கும். இல்ல நார்மலா கிடைக்கிற பச்சை கத்திரிக்காய் கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நாட்டுக்காய் கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம கத்திரிக்காயை நாலா கட் பண்ணிக்கலாங்க. சொத்தை எதுவும் இல்லாத மாதிரி பாத்துக்கோங்க. இப்ப நாலா கட் பண்ணிட்டு நம்ம கத்திரிக்காயில காம்பெல்லாம் கட் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி பேக் சைட்ல நாலா கட் பண்ணிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற மசாலா பேஸ்ட்டை உள்ள வந்து ஸ்டஃப் பண்ணிக்கலாம். இப்ப கத்திரிக்காயில நல்லா இந்த மாதிரி மசாலா பேஸ்ட்டை வந்து ஸ்டஃப் பண்ணி விட்டுட்டேன். மீதி மீதி இருக்கிற கத்திரிக்காயிலையும் இதே போலவே ரெடி பண்ணிக்கலாம். நான் எடுத்திருந்த ஆறு கத்திரிக்காயில எனக்கு ஒரு கத்திரிக்காய் வந்து சொத்தையா இருந்தனால அதை எடுத்துட்டேங்க. நம்ம முழுசா சேர்க்கும் போது தான் பார்க்கவும் நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும்.
இப்போ எல்லா கத்திரிக்காயிலையும் இதே போலவே மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். மீதி இருக்கிற மசாலாவை நம்ம கறி செய்யும் போது யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை தண்ணியில் ஊற போட்டு வச்சுக்கலாங்க. புளிப்பு உங்களுக்கு ஜாஸ்தியாக வேணும்னா இனி எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளியும் அரைச்சி சேர்க்குறோம், அதனால புளி வந்து நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு புளிப்பு அதிகமாக தேவைப்படுதுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கறி செய்ய ஆரம்பிக்கலாம். பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து, அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக கீறிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிட்டு இதோடவே நம்ம மசாலா போட்டு ஸ்டஃப் பண்ணி வச்சிருக்கிற கத்திரிக்காய்களை சேர்த்துக்கலாங்க. எல்லா கத்திரிக்காயையும் சேர்த்துட்டு கலந்து விடாமல் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்க, நம்ம கத்திரிக்காய் ஒரு சைடு நல்லா வந்து சாஃப்ட் ஆயிருக்கு. மெதுவாக அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். எல்லா சைடுமே இந்த மாதிரி மசாலா போட்டு நம்ம ஸ்டஃப் பண்ணிட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா திருப்பிட்டேன். மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்க, நம்ம கத்திரிக்காய் எல்லாமே நல்லா ஃப்ரை ஆயிருக்கு. இப்போ முக்கால் வேக்காட்டுக்கு கத்திரிக்காய் எல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. மீதி நம்ம கறியோட கொதிக்க வைக்கும்போது ஃபுல்லாகவே கத்திரிக்காய் நல்லா சாஃப்ட் ஆகிடும். இப்போ இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மீதி மசாலா பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். பேலன்ஸ் மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கத்திரிக்காய் உடையாமல் நல்லா மெதுவாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு இதோடவே நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளி தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி சேர்த்துருக்கோம். மிக்சி ஜாரை அலசி ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம இதில் வேர்க்கடலை எள்ளெல்லாம் அரைச்சி சேர்த்துருக்கிறனால கறி நல்லா திக்காகுங்க. அதனால கொஞ்சம் தண்ணி வந்து எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு பத்து நிமிஷம் போல் விட்டுறலாம். இடையில இடையில கலந்து விட்டுக்கலாம். கத்திரிக்காயும் நல்லா வெந்துடும். நம்மளுக்கு கறியும் பார்த்தீங்கன்னா எண்ணெயெல்லாம் செப்பரேட் ஆகி சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ அப்படியே ஒரு பத்து நிமிஷம் போல் நான் விட்டுருந்தேன். நம்மளோட சூப்பர் டேஸ்டியான ஆந்திரா ஸ்டைல் கத்திரிக்காய் கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. கட் பண்ணி வச்சிருக்கிற மல்லித்தலை சேர்த்துக்கலாம். ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகிட்டு பார்க்கவே எவ்வளோ டெம்டிங்காக இருக்குது பாருங்க. அவ்வளோதான். இப்போ நான் ஸ்டவ்வை அணைச்சிட்டேன். இடையில இடையில மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே தான் இருந்தேன். நம்ம கத்திரிக்காய் பாருங்க உடையாம நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்பவே சூப்பரான இந்த டிஷ்ஷை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்தோட நீங்கள் வச்சு சாப்பிட அல்டிமேட்டாக இருக்கும். பிரியாணியோடையும் பிளெயின் புலாவெல்லாம் செஞ்சீங்கன்னா இந்த கத்திரிக்காய் கறியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வச்சு சாப்பிட அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் இந்த சிம்பிள் அண்ட் டேஸ்டியான ஆந்திரா ஸ்டைல் கத்திரிக்காய் கறியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.